சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. நான் இப்படி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? என் குழந்தைக்கு உன்னை அழவைத்து கொடுமைப்படுத்திய ஒருவர் நாளை விடியலில் நிரந்தரமாகவே இந்த உலகத்தில் இருக்க மாட்டார். அவர் யார், அவருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே சற்று விசித்திரமானதாகத்தானே இருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நெகிழ்ச்சிப்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றது. எல்லாமும் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட துன்பத்தை காண்பித்து கொடுத்து விடுகின்றது. சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுத்து விடுகின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ பதறியதே கிடையாது. ஆனால் சில காலமாகவே ஒரு உறவு ஒன்று உன்னை எப்பொழுதுமே அழவைத்து மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாமல் எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளியுமாகத்தான் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உனக்கு மிகுதியான வேதனையை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறது. இதனால் உன்னால் எதையுமே தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலகி விடலாமா, இந்த வாழ்க்கையை விட்டு நாம் அப்படியே ஒதுங்கி சென்று விடலாமா என்று என் குழந்தை பலமுறை சிந்தித்திருக்கின்றாய். உன்னை வாழ வைக்க விடக்கூடாது, நீ வாழ்ந்து விடவே கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்க ஒருவர் நினைத்திருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக இந்த சாயப்பாவினுடைய பார்வைக்குள் வராமல் போய்விடுமா? உன் சாயப்பா அதை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுவேனா? சர்வ நிச்சயமாக அதற்கு உடனடியான தீர்வினை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்கு உடனடியான பதிலை நாம் தர வேண்டும் அல்லவா? அதனால் உன்னை சுற்றி நடந்த இந்த விஷயத்தை என்னவென்று தெளிவுபடுத்தவும், உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை என்னவென்று நான் உணர்த்தவும் எப்பொழுதும் உன்னை சுற்றி சரியாக நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்குள் ஒரு மாற்றத்தை நம்பிக்கையோடு கொடுக்கும்போது இந்த சாயப்பா அதை உனக்கு கண்முன்னால் தெரிய வைக்க முயற்சி செய்யும் பொழுது அதை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக கண்டுபிடித்து விட வேண்டும். இல்லையென்றால் இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு துன்பத்தையும் மிகப்பெரியதொரு சோதனையையும் நிச்சயமாக கொடுத்துவிடும். குழந்தையே, நான் எதற்காக உன்னிடத்தில் வருகின்றேன், நான் எதற்காக உன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதனையும் நீ தெளிவு பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பது எல்லாம் என்றும் என்றென்றும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே.
என் அன்பு குழந்தையே, கொடுமைப்படுத்திய பிறகு இவர்களை விட்டு வைக்க உன் சாயப்பா நினைத்து விடுவேனா? சரி, ஒரு மனிதனை அழிப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. உனக்கு அவர்கள் கொடுமையை செய்பவர்களாகவே இருந்தாலும் அவர்களை நம்பியும் சில உயிர்கள் இருக்கின்றதல்லவா? அவர்களுக்காகவும் சில உயிர்கள் வாழத்தானே செய்கின்றது. உனக்குத்தான் அவர்கள் கெட்டவர்களாக தெரிகின்றார்கள். ஆனால் அவர்களை மனதார பிடித்தவர்களும் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர்களை மனதார விரும்புகின்றவர்களும் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படியானால் இதையெல்லாம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு உயிரை பறிப்பவன் அல்ல இந்த சாயப்பா. என் குழந்தையே, தவறுகளை செய்தவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அந்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளாதவர்களுக்கு அவர்களுக்கான தண்டனையைத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு உயிரை பறிப்பதல்ல தண்டனை. உயிரை பறித்து விட்டால் ஒரு நொடியில் முடிந்து விடுமே. ஆனால் அவர்கள் வாழ்ந்து அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை அணு அணுவாக அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் நாம் மற்றவர்களுக்கு செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதனை புரிந்து கொள்வார்கள். அதனால் உன் சாயப்பா அவர்களின் உயிரை பறிக்க வரவில்லை. நான் பறிக்க நினைத்தது என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீ ஒவ்வொருவரும் என்னவெல்லாம் பேசுகிறார்கள் என்பதனை கவனித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி எந்த விஷயமும் உனக்கு முழுமையான தெளிவை கொடுக்காது. உன்னை சுற்றி எந்த விஷயமும் உனக்கு மன நிறைவை கொடுக்காது. உன்னை தேடி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றத்தை எல்லாம் நீ உணர வேண்டுமே தவிர எப்பொழுதும் யார் என்ன சொல்கிறார்கள் என்பதனை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடாது. யார் நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்பதனை நீ யோசித்துக் கொண்டிருக்கக்கூடாது. யார் நம்மை எப்படி நடத்தினாலும், யார் நம்முடைய எப்படி பழகினாலும் அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? எந்த ஒரு விஷயத்தையும் நம் மனதை வந்து முழுமையாக தொட்டுவிட்டது என்றால், எந்த ஒரு விஷயமும் நம்மை முழுமையாக வந்து ஆற தழுவிக்கொண்டது என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த ஒரு நன்மையும் நடத்தி கொடுக்காது. மேலும் மேலும் உனக்குள் எதிர்மறையான விஷயங்களை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த எதிர்மறையான விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்ல விஷயத்தை நோக்கி பயணிக்க முடியாமல் செய்துவிடும் அல்லவா? இந்த எதிர்மறையான விஷயங்கள் உனக்குள் எந்த மாற்றத்தையும் கொடுக்காமல் விட்டுவிடும் அல்லவா? அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்வது, மற்றவர்களின் வார்த்தைகளை நீ உன் மனதிற்கு எடுத்துச் சொல்லாதே என்று. அவை நீ எப்பொழுது உன் மனதிற்குள் கொண்டு சேர்க்கின்றாயோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் உன்னால் அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக கொடுத்து விட்டால் அது போதும். நடத்தி முடிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெரும் மகிழ்ச்சிப்படுத்த தயாராகி விட்டது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதுவெல்லாம் உன்னை எப்பொழுதுமே சந்தோஷத்தின் உச்சிக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. நிறைவேறாத எண்ணங்களும் நிறைவேறாத ஆசைகளும் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை ஒரு பொழுதும் அவர்களுக்கு முழுமையடையாது. ஆனால் அதை நினைத்து கொண்டிருக்காமல் நமக்கு நல்லது நடந்திருக்கிறது என்று ஒரு முறை நீ நினைத்துப்பார். நடக்காத விஷயத்திற்காக நீ வருத்தப்பட்டது எல்லாம் தவறு என்று உனக்கே புரிந்துவிடும். இனியும் நாம் இப்படி இருந்து கொண்டிருக்க முடியாது. இனியும் நாம் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து நீ இப்போ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை சரியாக வாழ்ந்துவிட்டால் அது போதும், உனக்கு நல்லதே நடக்கும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் நீ அதிகமாக ஏற்றுக்கொண்டதன் பலன்தான் உனக்குள் ஏற்பட்ட அத்தனை துன்பங்களுக்கும் காரணம். அவர்கள் சொன்னதையெல்லாம் உன்னை பாதிக்கவில்லை. நீ அதனை எல்லாம் உன் மனதிற்குள் கொண்டு சேர்த்ததுதான் உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைக்க நினைப்பதும் அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க நினைப்பதும் ஒரு மனிதனுடைய இயல்பு என்றால் அவர்களையெல்லாம் நாம் ஒரு மனிதராகவே மதிக்க வேண்டிய அவசியமில்லை. இவர்களையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதையெல்லாம் தாண்டி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுது நீ தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமந்து அதையெல்லாம் தொலைத்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால்தான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவது எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷமாக ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்த முடியும் என்றால் அதையெல்லாம் நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும். இனிமேலும் இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கை நடந்துவிடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் நாளைய விடியலில் உன்னை இந்த அளவிற்கு கண்ணீர் சிந்த வைத்த அந்த எதிர்மறையான ஆற்றலை உனக்குள் இருந்து உன் சாயப்பா நிரந்தரமாகவே பிரித்தெடுக்கப் போகின்றேன். இனி ஒருபொழுதும் இது உன்னை வந்து சேராது. அதே நேரத்தில் என் குழந்தையே, உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை காயப்படுத்துகின்ற இந்த மனிதர்களை நான் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வைக்கின்றேன். ஒரு உயிரை நான் பறிக்கவில்லை. ஆனால் என் குழந்தையே, உனக்கு துன்பங்களை கொடுத்த எதிர்மறையான விஷயங்களை நான் உன் வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்புகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்மறையான விஷயங்கள் எதுவும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லை என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. வெற்றி விடியல் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இனி இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும்.
மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உனக்கு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை என்னவென்று உணரச் செய்யும். உனக்கு நான் தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சரியான தருணங்கள் உனக்கு வாய்த்து விட்டது. சரியான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டது. நீ கனவில் நினைத்து பார்க்க முடியாத பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேர்ந்து விட்டது. உன்னோடு நான் இருக்கும்பொழுது உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதுமே பேரதிசயத்தை நோக்கி அழைத்துச் சென்று விட்டது. அதனால் இனி என்னவென்றால் சரி, இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நம்பிக்கைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்போதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை எடுத்து கொடுக்கும் அல்லவா? எப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமை உன்னை விட்டு அழியப் போகின்றது. அப்படியானால் அதன் பிறகு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு நல்லதாகத்தானே நடக்கும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய உண்மையை உனக்கு கொடுக்கத்தானே செய்யும். எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்காமல், எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டு நிற்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உறுதியாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தெரிவிக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ என்னவென்று இனிமேல் புதிதாக பெற்றுக்கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று இனிமேல் உன்னால் நிச்சயமாக சரியாக உணர்ந்திட முடியும். இந்த சாயப்பா சொன்ன சொல் மீறமாட்டேன். என் குழந்தையே, இவர்களை விட்டு வைக்காதே என்று என்னை பார்த்து கேட்கின்ற என் குழந்தை, இவர்களை நான் விட்டு வைக்க நினைக்கவில்லை. இவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்க நினைக்கின்றேன். திருத்தி நல்வழிப்படுத்த நினைக்கின்றேன். இந்த வாய்ப்பையும் இவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இனியும் உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதும் உன்னை வேதனைப்பட வைப்பதையும் தான் தன் வேலையாக கொண்டிருப்பார்களே. ஆனால் நிச்சயமாக இந்த சாயப்பா அவர்களுக்கு மிக முக்கியமான தண்டனை நிச்சயமாக கொடுத்து விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.